Hello guys, welcome back to your channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போற படத்தோட பேர் என்ன பாத்தீங்கன்னா லீக் ஆஃப் காட். ரெண்டாயிரத்தி பதினாறுல எடுத்த ஒரு ஆக்ஷன் ஃபேண்டசி படம். உண்மையிலே படத்துல கிராபிக்ஸ் சரி சூப்பராவே எல்லாமே பயங்கரமாவே இருக்கு. இந்த படத்தோட ஸ்டார்டிங் சீன்லயே ஒரு கோட்டையை காட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த உலகத்தையே ஆளணும்னு அப்படின்றதுக்காக ஒருத்தன் ஒரு வரத்தை வாங்கிட்டு வந்தான்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த படத்தோட வில்லிய காட்டுறாங்க. அவ அங்க இருக்க வித்தியாசமான கிரீச்சர் கூட கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருந்துட்டு இருக்கா. அந்த டைம்ல இதே நாட்டை சேர்ந்த இவங்களோட ரூமுக்கு வந்துடுறான். அது மட்டும் இல்லாம இந்த வில்லிக்காரிக்கு நிறைய சக்திகளா இருக்கும் போல, இந்த சூனிய சக்தி மாதிரி. அதனால தன்னோட சக்தியை பயன்படுத்தி அவனோட உடம்பையே சுக்கு சுக்கா பிச்சு போட்டு சாவடிக்கிறான். அதுக்கப்புறமா இப்பதாங்க தெரியுது அந்த வித்தியாசமான கிரீச்சர் வேற யாரும் இல்ல, இந்த நாட்டோட அரசன்னு. அப்படியே அந்த இடத்த சீன் கட் ஆகுது. இதே டைம்ல ஒரு வித்தியாசமான கிரீச்சர் மேல ஏறி ஒரு சிலர் இந்த இடத்துக்கு மேல வந்துட்டு இருக்காங்க. அதுவும் இந்த கோட்டையை நோக்கி. அது மட்டுமே இல்லாம இந்த மொட்டை பையன் தாங்க இந்த படத்தோட ஹீரோ. இதே பாக்குறதுக்காக ஒரு மந்திரவாதி மாஸ்டர் வரா. இது வேற யாரோ இல்ல, நம்ம ஜிக்லி தான். வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க போற கோட்டை ரொம்பவே ஆபத்தானது. அது மட்டும் இல்லாம அங்க இருக்க அரசனுக்கு இந்த உலகத்தையே ஆளணும்னு அப்படிங்கிற ஒரு ஆசை வந்துருச்சு. அதனால அவன் ஒரு வரத்தை கேட்க ஆரம்பிச்சான். அந்த வரத்துக்காக உன்னோட உடம்பையே எனக்கு கொடுக்கணும், அப்பதான் நான் உனக்கு இந்த உலகத்தையே ஆளக்கூடிய சக்தியை கொடுப்பேன்னு சொல்லி அந்த சாத்தான் சொன்னதுனால சரின்னு அந்த ராஜாவும் தன்னோட உடம்பையே கொடுத்து அந்த வரத்தை வாங்கினதா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம தன்னோட உடம்புக்குள்ள இருக்க பிளாக் டிராகன் ஒரு டிராகனையும் வச்சிருக்காங்க. நீங்க பாருங்க, அந்த கோட்டைக்குள்ள போறது என்னமோ சாதாரண விஷயம் கிடையாது. அங்க போனதுக்கு அப்புறமா அவங்களோட சக்தியை எதையும் யூஸ் பண்ணிடாதீங்க. அப்படி யூஸ் பண்ணீங்கன்னா அங்க இருக்க சூனியக்காரிக்கு ஈஸியாவே தெரிஞ்சிடும்னு சொல்லிட்டு இந்த இடத்த விட்டு மாஸ்டரும் மறைஞ்சு போறாரு. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோவோட கேங் எல்லாருமே இந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கு அப்புறமா ஒவ்வொருத்தரும் அப்படியே அழகழகா தாவி தாவி கொஞ்சம் கொஞ்சமா உள்ள போய்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்தது எதுக்கு அப்படின்னா, இந்த கோட்டைக்குள்ள ஒரு சில கைதிகள், அதாவது சிறை கைதிகள், அவங்களெல்லாம் அடைச்சு வச்சிருப்பாங்க. இவங்களுக்கு தேவையான ஒரு ஆளு இந்த கூட்டத்துக்குள்ள இருப்பான். அதனால அவங்கள காப்பாத்தணும் அப்படின்றதுக்காக இந்த இடத்துக்கு வந்திருப்பாங்க. இதுல ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்குங்க. இதுல ஒருத்தன் என்ன பண்றான்னா, இருந்த இடத்துல இருந்து பக்கத்துல வேற யாரெல்லாம் இருக்காங்க, என்னெல்லாம் பண்றாங்க அப்படின்னு இவன் ஞான சக்தியில பாத்துறான். அதுக்கப்புறமா அவங்க கூட போய் சண்டை போடுறாங்க. ரொம்பவே சூப்பராவே சண்டை போட்டு அவங்க எல்லாரையுமே போட்டும் தள்ளிடுறாங்க. இதே டைம்ல இந்த வில்லி பயபுள்ள அந்த ராஜா கிட்ட என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இங்க பாருங்க, உங்களால எதிர்காலத்தை பார்க்க முடிஞ்சா எப்படி இருக்கும், உங்களால எதிர்காலத்தை சாதாரணமா பார்க்க முடியாது. ஒரு சில சக்தி கொண்டவங்களை பயன்படுத்தினா அவங்களோட கண்களை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களால கண்டிப்பா எதிர்காலத்தை பார்க்க முடியும்னு மாதிரி உசுப்பேத்தி விட நம்ம ஹீரோவுக்கு இதை தேடி வந்த அந்த ஆளையே கட்டி போட்டு அவனோட கண்ணை பறிக்கிறதுக்காக பிளான் பண்றாங்க.
ஏன்னா அந்த கண்களை வச்சு அவனால எதிர்காலத்தை பார்க்க முடியும். இதே டைம்ல நம்ம ஆளுங்களும் கொஞ்சம் கொஞ்சமா சண்டை போட்டுக்கிட்டு அப்படியே சிறை கைதிகள் இருக்கிற இடத்துக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கு அப்புறமா தான் ஒரு ரூமை காட்டுறாங்க. ஆனா அந்த ரூமுக்குள்ள யாருமே இல்ல. அதுக்கப்புறம் தான் நாங்க தான் உங்களை காப்பாத்த வந்திருக்கோம், நாங்க நல்லா வாங்கன்னு சொல்லையில உடனே அங்க இருக்க மறைஞ்சிருந்த எல்லாருமே திடீர்னு உருவத்தை காட்டுறாங்க. அதுக்கப்புறமா இவங்களை இந்த கூட்டை விட்டு காப்பாத்தி ஆகணும்ன்றதுக்காக நம்ம ஹீரோ பையன் சக்திகளை பயன்படுத்த கூடாதுன்னு சொல்லியும் கூட நம்ம ஹீரோ சக்திகளை பயன்படுத்த ஆரம்பிக்கிறான். இதே டைம்ல இந்த நாட்டோட ராஜா அந்த கண்களை பறிக்கிறதுக்காக பக்கத்துல போறாரு. ஆனா அதுக்கு முன்னாடியே எனக்கு எதிர்காலத்தை காட்டுன்னு சொல்லி கேட்கையில இவரோட உடம்பெல்லாம் அப்படியே தூள் தூளாகி கொஞ்சம் செத்து போற மாதிரி காட்டுறாங்க. இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் இதெல்லாம் உண்மை இல்லடா உண்மை இல்லடான்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்காரு இந்த ராஜா பையன். அடுத்த சீன்ல நம்ம ஹீரோ மந்திர சக்திகளை பயன்படுத்துனதுனால இந்த விஷயம் எல்லாமே இந்த கோட்டையில இருக்க ஒரு சேனாதிபதிக்கு தெரிய வருது. ஆனா நம்ம ஹீரோவும் அவங்களோட கேங்கும் அப்படியே அந்த காப்பாற்றப்பட்ட அந்த சின்ன குழந்தைகளை கூட்டிட்டு வராங்க. வந்திருக்க டைம்ல இதே டைம்ல எதிரிக வந்து இவங்க மேல அம்புங்களை விட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா கையில இருக்க கேடயத்தைய வச்சு இதை ஒரு ஷீல்டு மாதிரி ஆக்கி யார் மேலயுமே அம்பு படாத மாதிரி பாத்துக்கிறாங்க. இதே இந்த சின்ன குழந்தை ஹீரோக்கு ஹெல்ப் பண்ணலன்னு நினைக்கையில உடனே இந்த இடத்த விட்டு மறைஞ்சு போற மாதிரி சில மந்திரங்களை சொல்ல இந்த சின்ன குழந்தைங்க உடனே மறைஞ்சு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா கையில வச்சிருந்த ஷீல்டையே ஒரு போட்டு மாதிரி செஞ்சு அதுல அந்த சின்ன குழந்தைங்களை ஏத்தி இந்த இடத்த விட்டு தப்பிச்சு போகணும் ஃபர்ஸ்ட் போலான்னு சொல்லி பாக்கையில இந்த கோட்டையோட சேனாதிபதி இந்த இடத்துக்கு வந்துட்டு இருக்கான் ஒரு கருஞ்சிறுத்தை மேல. இதே டைம்ல அந்த ராஜா பையன் இருக்கான் பாத்தீங்களா, இந்த நாட்டோட கெட்ட ராஜா. அதே ராஜா பையன் இந்த கண்களை பறிக்கிறதுக்காக பக்கத்துல போய்கிட்டு இருக்கான். அந்த போய்கிட்டு இருக்க டைம்ல திடீர்னு எல்லாமே உறைஞ்சு போகுது இந்த ராஜாவை தவிர. என்னடான்னு பார்த்தா இது ஒரு கால மந்திரமா. இந்த மந்திரத்தை போட்டா யாராலையுமே அசைய முடியாதான், கொஞ்சம் கொஞ்சமா தான் அசைய முடியுமா, ஒரு சக்திகளால மட்டும்தான். அந்த டைம்ல நம்ம மாஸ்டர் வந்துடுறாரு. வந்ததுக்கு அப்புறமா நீ பண்றதுலாம் ரொம்ப பெரிய தப்புன்னு சொல்ல நம்ம ராஜாவுக்கு அட்வைஸ் பண்றாரு. ஆனா நம்ம ராஜா அது எதுவுமே கேட்கவும் மாட்டாரு, கண்டுக்கவும் மாட்டாரு. இதே டைம்ல நம்ம ஹீரோவோட கேங் மெம்பர்ஸ் எல்லாமே அந்த போட் மாதிரியான ஒரு விஷயத்துல போய்கிட்டு இருக்காங்க ஸ்கேட் பண்ணி. அந்த சேனாதிபதியும் அப்படியே அந்த கருஞ்சிறுத்தைகளை துரத்திக்கிட்டே வராங்க. அப்படியே தப்பிச்சு தப்பிச்சு போய்கிட்டு இருக்காங்க. இதே டைம்லயே கொஞ்சம் கொஞ்சமா அசைஞ்சு நம்ம மாஸ்டரையே அட்டாக் பண்ண பாக்குறான் அந்த சூனியக்காரி. இதே டைம்லயே நம்ம ஹீரோவோட பக்கத்திலேயே வந்துடுறான் அந்த சேனாதிபதி. அதுக்கப்புறமா என்ன பண்றதுன்னு தெரியாமயே யோசிச்சுட்டு இருக்க டைம்ல நம்ம ஹீரோவுக்கு முன்னாடி ஒரு கேட் மாதிரியான அமைக்கப்பட்டிருக்கு. அதை வச்சு நம்ம ஹீரோவை பிடிக்க பாக்குறாங்க. அந்த டைம்ல தன்னோட சக்திகளை பயன்படுத்தி அந்த கேட்டை அப்படியே கீழே விழாம பாத்துக்கிறாங்க நம்ம ஹீரோ. இந்த டைம்ல நம்ம ஹீரோ கூட வந்த எல்லாருமே அந்த கேட்டுக்கு அந்த பக்கம் போயிடுறாங்க. நம்ம ஹீரோவும் அந்த பக்கம் போயிடுறாங்க. வந்ததுக்கு அப்புறமா தன்னோட சக்திகளை வச்சு அந்த இடத்தையே இடிச்சு விட்டுறாங்க. அந்த சேனாதிபதியால நம்ம ஹீரோவை ஃபாலோ பண்ண வர முடியல. அதுக்கப்புறமா நம்ம மாஸ்டரை காட்டுறாங்க. இவன் ஆல்ரெடி இந்த எதிர்காலத்தை பார்க்கக்கூடிய ஒருத்தனை கட்டி வச்சிருந்தாங்க பாத்தீங்களா, அவனோட கை கட்ட ஆல்ரெடி அவுத்து வச்சிருப்பான். அதுக்கப்புறமா இந்த சூனியக்காரி நம்ம மாஸ்டரையே இலவை மந்திரத்தை வச்சு கட்டுப்படுத்த ஆரம்பிப்பா. அந்த டைம்ல அவனை காப்பாத்தணுன்றதுக்காக இந்த எதிர்காலத்தை பார்க்கக்கூடிய இருந்தா பாத்தீங்களா, அவன் தன்னுடைய கண்ணையே நோண்டி அப்படியே தூக்கி போடுறான். அதை பிடிக்கலான்னு இந்த மந்திரவாதி சூனியக்காரி அப்படியே டைவர்ட் ஆக நம்ம மாஸ்டர் நம்மளோட ஹீரோ இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு பறவை மேல வந்து பறந்து போய்கிட்டு இருக்காங்க.
அந்த டைம்ல அதுக்கப்புறமா எதிர்காலத்தை பார்க்கக்கூடிய ஒருத்தர் தான் பாத்தீங்களா, அவனோட இன்னொரு கண்ணை சூனியக்காரி எடுத்துக்கிறா. இன்னொரு கண்ணா பறந்து வந்து நம்ம ஹீரோவோட கையிலேயே விழுது. அதுக்கப்புறமா இவங்க இருக்க அந்த கோட்டைக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கு அப்புறமா ஸ்வாட் ஆஃப் லைட் அப்படின்ற கூடிய ஒரு கத்தியை கண்டுபிடிக்கணும். அந்த கத்தியை கண்டுபிடிச்சா மட்டுமே அந்த அரசனோட உடம்புக்குள்ள இருக்க கருப்பு டிராகனையை அழிக்க முடியும்னு சொல்லிட்டு இருக்காங்க இந்த மந்திரவாதி. இது மட்டும் இல்லாம உங்களோட சக்திகளை ஒவ்வொரு தடவை பயன்படுத்திக்கிட்டு இருக்க டைம்ல அந்த சூனியக்காரி பயன்படுத்துற மந்திரத்தால நம்ம மாஸ்டரோட உடம்புல இருக்க சக்திகள் எல்லாம் ஒவ்வொரு தடவை பயன்படுத்தும் போதும் இவர்களோட இளமை கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே வந்துட்டு இருக்கும். அந்த சூனியக்காரி எதுக்குடா இந்த மாதிரி ஒரு சாபத்தை கொடுத்தான்னு சொல்லிட்டு கேட்டா, நம்ம மாஸ்டர் எப்பெல்லாம் அந்த மந்திரங்களை பயன்படுத்துறாங்களோ அப்பெல்லாம் அவங்களோட வயசு கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே இருக்கும் இல்லையா. இவரு தன்னோட லிமிட்டுக்கு மேல திரும்ப திரும்ப பயன்படுத்தினாரு அப்படின்னா இவரோட சின்ன குழந்தையா ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம இவரோட உயிரத்துக்கும் போறதுக்கே வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் இவரு மந்திரங்களை பயன்படுத்த பயன்படுத்த இவரோட இளமை கொஞ்சம் கொஞ்சமா திரும்ப வந்துகிட்டு இருக்கு. இதே டைம்ல நம்ம ஹீரோ என்ன பண்றான்னா தனக்குள்ள இருக்க ரெக்கைய, அதாவது இவனால பறக்க முடியுங்க, இவங்களோட இனத்துல இவனால பறக்க முடியும். அது மட்டும் இல்லாம நம்ம ரிலேட்டிவ்ஸ் யாரோட முகமே ஞாபகம் இருக்காது. அதனால நம்ம பறந்தே ஆகணுன்றதுக்காக மலை மேல நின்னுக்கிட்டு தாவி குதிச்சுக்கிட்டு இருக்கான். என்னதான் ட்ரை பண்ணாலுமே இவனால பறக்க முடியல. இதே டைம்ல நம்ம ஹீரோவோட கண்ணுக்கு ஒரு சில நினைவுகள்ல ஞாபகத்துக்கு வருது. அந்த நினைவுகள்ல அதுல நம்ம ஹீரோவோட அப்பாவை யாரோ ஒருத்தர் அட்டாக் பண்ற மாதிரி தெரியுது. அந்த டைம்ல நம்ம பாதி இனிமே நீ மட்டும் தான் தனியா இருக்கணும், பறக்க கத்துக்கன்னு சொல்லிட்டு அந்த அப்பங்கார சொல்ற மாதிரியே தெரியுது. அதே டைம்ல அந்த அப்பங்காரனோட ரெக்கை யாரோ ஒருத்தன் பிச்சு போடுற மாதிரி இருக்கு. திடீர்னு கண்ணை முழிச்சு பாக்குறான், நம்ம ஹீரோவோட உடம்புல எந்த சேஞ்சஸுமே ஆகல. இவன் அப்படியே தொப்புன்னு தரையில வந்துடுறான். அதுக்கப்புறமா ஒருத்தன் வந்து பேசுறான், இங்க பாரு நீ கவலைப்படாத, உன்னால சீக்கிரமாவே பறக்க முடியும்னு சொல்லி ஆறுதல் சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறமா நம்ம ஹீரோவோ மாஸ்டர் பார்க்க வரான். வந்ததுக்கு அப்புறமா இங்க பாரு ஸ்வாட் ஆஃப் லைட்ன்ற ஒரு வாள் இருக்கு, அந்த வாளை கண்டுபிடிச்சா மட்டும்தான் அந்த கெட்ட சக்தி கொண்ட அந்த அரசனை கொலை பண்ண முடியும்னு சொல்றாரு. உடனே நம்ம ஹீரோவும் அப்ப என்ன போ சொல்றீங்களா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. நான் நீ தான் போகணும் அப்படின்னு சொல்லல, ஆனா அதுக்கு போறதுக்கு ரொம்பவே கஷ்டமான விஷயம். அப்படி போகையில உன்னோட உயிருக்கு கூட ஆபத்து நிறைய வரும், எவ்வளவோ பிரச்சனைகளா வரும்னு சொல்றாரு. நான் போறேன் நான் போறேன்னு சொல்றாரு. நம்ம ஹீரோவும் முன் வந்து நிக்கிறாரு. போறதுக்கு முன்னாடி உனக்கு ஒரு ஃப்ரெண்ட தரேன்னு சொல்லிட்டு நம்ம மந்திரவாதி அவனுக்கு ஒரு சின்னோண்டு கிஃப்ட் கொடுக்குறாரு. பாக்குறதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு சின்னோண்டு பந்து மாதிரியே இருக்குது. அதுக்கப்புறமா தான் தெரியுது அதுல இருந்து ஒரு குட்டி ஒரு சின்ன பையன் வரான். வந்ததுக்கு அப்புறமா தான் இந்த இடத்தையே அப்படியே துவம்சம் பண்ணிக்கிட்டு இருக்கான். சொல்ற பேச்சே கேட்க மாட்டான், அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டே இருக்கான். ஒரு கட்டத்துக்கு மேல இங்க இருக்கிறவங்க மேல சாப்பாடை திருடி திருடி தின்னுக்கிட்டு இருக்கான். இந்த இடத்த விட்டு ஓடியும் போயிடுறான் இந்த சின்ன பையன். அதுக்கப்புறமா இத கவலைப்படாத, அவன் திரும்ப வந்துருவான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவுக்கு இன்னும் ஒரு மூணு மந்திர பைய கொடுக்கறான். அந்த மந்திர பைக்கு உனக்கு தேவையான விஷயங்களை உனக்கு எல்லாமே கிடைக்கும்னு சொல்றாரு. போறதுக்கு முன்னாடி இந்த மேப்பையே வச்சுக்கோன்னு சொல்றாரு. இந்த மேப்பையும் கொடுக்கறான். அதுக்கப்புறமா அந்த ஹீரோவும் இந்த இடத்த விட்டு கிளம்ப ஆரம்பிக்கிறான். இதே டைம்ல அந்த நாட்டோட சேனாதிபதி இருக்கான் பாத்தீங்களா, பாத்தீங்களா, அவன் என்ன பண்றான்னா நம்ம ஹீரோவை பிடிக்கணும்ன்றதுக்காக நம்ம ஹீரோவோட ஒரு சின்ன பொருள் இந்த சண்டையில அங்கேயே விழுந்துகிட்டு இருக்கும். அந்த பொருளை வச்சு ஒரு ரோபோவை ரெடி பண்றான். அந்த ரோபோ கிட்ட அந்த சின்னோண்டு பொருளை கொடுத்து இங்க பாரு, இந்த மனுஷனை தான் நீ கண்டுபிடிக்கணும்னு சொல்றான். அந்த ரோபோ கிட்ட கொடுத்து அனுப்புறான். இதே டைம்ல நம்ம ஹீரோவோ நாட்டை விட்ட வந்து ரொம்ப நாளாவே ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாம இவன் கொண்டு வந்த பேக்ல இருந்த ஒரு பச்சை கலர் பூச்சி அப்படியே வெளியே வந்து பேச ஆரம்பிக்குது. இந்த பூச்சியோட உடம்புல இருந்து ஒரு சில வாசம் வந்துகிட்டே இருக்குமா. அந்த வாசத்தால இந்த செடி பூச்சியே எல்லாருக்குமே புடிச்சிருக்கோன்றது சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல அதே பூச்சி இது வாசம் இல்லடா நாத்தம்னு சொல்லிட்டு நம்ம மொட்டை பையன் கலாச்சி விட்டுட்டாங்க. அதே டைம்ல யாரோ ஒருத்தர் கத்துற சத்தம் கேக்குது. என்னடான்னு வந்து பார்த்தா இந்த சின்ன பையனோட பேரு நாசாங்க. இவனுக்கு சில மந்திர சக்திகளும் இருக்கும். கொஞ்சம் பக்கத்துல வந்து பார்த்தா அந்த நாசா பையனை மண்ணுக்குள்ள புதைச்சி வச்சிருக்காங்க. என்னப்பா உன்னை அந்த மாஸ்டர் வந்து மண்ணுக்குள்ள புதைச்சி வச்சுட்டு போயிட்டாரா, எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணுன்ற மாதிரி அந்த சின்னோண்டு பையனும் ரொம்ப பாவமா அழுதுகிட்டு இருக்கான். சரின்னு நம்ம ஹீரோவும் காப்பாத்துறாரு. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ கிட்ட இருக்க அந்த பச்சை செடியை எடுத்துக்கிட்டு நம்ம ஹீரோ அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடிக்கிட்டு இருக்கான். அந்த டைம் பார்த்து தனக்குள்ள இருந்த ஒரு பெரிய மிருகம் வந்துருதுங்க. வந்ததுக்கு அப்புறமா இந்த பூச்சியோட உடம்புல இருந்து வர வாசத்துக்காகவே அது வருதுங்க. அந்த வாசத்தை ஃபாலோ பண்ணி யாரோட பூச்சி வச்சிருக்காங்களோ அவங்கள ஃபர்ஸ்ட் துரத்த ஆரம்பிக்குதுங்க. அதுக்கப்புறமா அந்த பூச்சி வச்சிருக்க அந்த சின்ன பையன் நாசாவை அந்த மிருகம் ரொம்பவே பயங்கரமா துரத்திக்கிட்டு இருக்கு. அவன் அங்கிட்டு இங்கிட்டுன்னு கத்தி அலறி ஓடிக்கிட்டு இருக்கான். அவன் ரொம்ப பயங்கரமா துரத்திட்டு இருக்கான். அவனும் அங்கிட்டு இங்கிட்டு கத்திட்டு ஓடிக்கிட்டு இருக்கான். இதே டைம்ல அந்த பச்சை செடியை தூக்கி போட அவனும் அப்படியே பயந்து ஓடிட்டு இருக்கான். எனக்கு இனிமே வானாடான்னு சொல்லிட்டு இந்த சின்ன பையன் படுத்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்கான். இதை பார்த்த நம்ம மொட்டை பையன் இந்த நீயே வச்சுக்கோன்னு சொல்லி சின்ன பையன் கிட்ட தூக்கி போட திரும்பவும் அந்த சின்ன பையன் ஓடிக்கிட்டு இருக்கான். அந்த சின்ன பையனை காப்பாத்தணுன்றதுக்காக நம்ம ஹீரோ கிட்ட இருக்க கத்தியை வச்சு அந்த மிருகத்தோட உடம்புலயே குத்திடுறான். தான் கிட்ட இருக்க மின்னல் சக்தியை பயன்படுத்தி அந்த மிருகத்தோட உடம்பு ஃபுல்லா மின்னலை வர வைக்கிறான். அதுக்கப்புறமா அந்த மிருகமும் மயங்க கீழே விழுந்துருது. அதுக்கப்புறமா இந்த சின்ன பையன் தாங்க நாசா இருக்கான் பாத்தீங்களா, அவன் நம்ம ஹீரோவோட இன்னொரு மந்திர பையை எடுக்கிறான். அந்த மந்திர பையை எடுத்ததுக்கு அப்புறமா அந்த மந்திர பையில இருந்து ஒரு சின்னூண்டு குழந்தை எட்டி பாக்குது. இதை பாக்குறதுக்கு ஒரு நீர்வாழ் உயிரினம் மாதிரி இருக்கு. உடனே அந்த குட்டி மிருகமும் நம்ம நாசாவை பார்த்து அசிங்க அசிங்கமா திட்டுது. ஏண்டா என்னோட நாட்டையே அழிச்சிட்டியடா, உன்னாலதான்டா எல்லாமே நடந்துச்சுன்னு திட்டையில இந்த நாசா பையன் எதுவுமே காதுல வாங்காம டம்மு டம்முன்னு அதோட மண்டையிலேயே அடிச்சுக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறமா இங்க பாரு, என்னோட முதுகெலும்ப கூட நீ தாண்டா எடுத்த, அதனாலதான்டா என்னால வளர கூட முடியல, நான் எத்தனோடு இருக்கேன் பார்த்த, அதனால திட்டுறாரு அவரு. அந்த நீர்வாழ் உயிரினம் மந்திர புகையை துப்ப இவனும் அப்படியே மயங்கி கீழே விழுந்துடுறான். விழுந்ததுக்கு அப்புறமா இந்த நாசா அப்படின்ற சின்ன பையன் திடீர்னு ஒரு பெரிய ஆளா மாறான். பாக்குறதுக்கு ஒரு வயசு பையன் மாதிரி இருக்கான். நம்ம மாஸ்டர் இருக்காங்க பாத்தீங்களா, அவர் தாங்க இந்த மாதிரி இவனை மாத்தி வச்சிருக்காங்க. காரணம் என்னன்னா இவன் இல்லாத அலம்பெல்லாம் பண்ணிருப்பான். அவனால இவன் கிட்ட இருக்க மந்திர வீல், ஃபயர் வீல் அப்படிங்கிற ஒரு மந்திர சக்தி, இவன் அந்த சக்தியை இவனுக்கே தெரியாம எடுத்து வச்சிருப்பாரு. அந்த மந்திர வீல் இவனுக்கு கிடைச்சிச்சுன்னா இவனால பறக்க முடியுமா, அதனால இவனால கண்ட்ரோலுமே பண்ண முடியாதான். அதனாலதான் அந்த வீலை பறிச்சுட்டு இவனை அடிமை மாதிரி வச்சிருந்தாங்க.
அதனால வச்சிருந்தான்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோவும் இந்த நாசா கிட்ட ஒரு டீல் போடுறான். இங்க பாரு, எனக்கு நீ ஹெல்ப் பண்ணனா கண்டிப்பா நான் உனக்கு உன்னோட வீல்ஸ வாங்கி தரேன்னு சொல்லல. அதுக்கப்புறமா ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த ஸ்வாட் ஆஃப் லைட்ன்ற ஒரு கத்தியை தேடி போய்கிட்டு இருக்காங்க. அது இப்படி நடந்து போய்கிட்டு இருக்க டைம்லயே திடீர்னு இருக்க இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்குள்ள போற மாதிரி தெரியுது. என்னடா இது வித்தியாசமா தெரியுதேன்னு கொஞ்சம் கொஞ்சமா உள்ள போய் பாக்குறாங்க. அப்படி பார்க்கையில அங்க ஒரு ஒரு பழங்காலத்து ஆளு புதையல் மாதிரி சுத்திக்கிட்டு இருக்கான். அந்த காலத்துல நாசா பையன் சும்மா இல்லாம அந்த புதையல் இனிமே எனக்கு தான் சொல்லிட்டு அவசரப்பட்டு அதை எடுக்கையில அதுக்கப்புறமா இவங்க மூணு பேர்த்துக்கும் பயங்கரமாவே சண்டை நடக்குது. இந்த சண்டையில நம்ம ஹீரோவும் நாசாவும் ரெண்டு பேருமே சேர்ந்து அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அட்டாக் பண்ணையில இந்த பழங்காலத்து ஆளு இந்த இடத்த விட்டு மறைஞ்சு போய் நார்மலான உலகத்துக்கு வந்துடுறான். வந்ததுக்கு அப்புறமா இவனோட ஒரு உருவமும் கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிக்குது. இப்பதான் இந்த நாசா பையனுக்கு தெரியுது இவன் கூட ஆல்ரெடி நாசா பேசியிருக்கான் அப்படின்றது. எங்களுக்கு உங்களோட உதவி வேணும், நாங்க ஸ்வாட் ஆஃப் லைட்ன்ற கூடிய கத்தியை தேடி போகிட்டு இருக்கோம், நீங்க எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்கல. ஃபர்ஸ்ட் முடியாதுன்னு சொன்னவன் அப்புறம் நம்ம ஹீரோவோட மூணாவது மந்திர பையில இருந்து ஒரு மந்திர பையை எடுத்து கீழே போடுறான். அதுக்குள்ள இருந்து ஒரு மந்திர நாய் வெளியே வருது. வந்ததுக்கு அப்புறமா சரி ஓகே உங்களுக்கு நான் உதவி பண்றேன், ஆனா அதுக்கு முன்னாடி எனக்கு தங்க ஆர்வர், அதாவது நம்ம கவசங்களை உடம்புக்கு மேல போடுற கவசம், அதுதான் தங்க கவசத்தை நான் எடுத்துட்டு வரணும்னு சொல்லி இவங்க ரெண்டு பேருமே, அதாவது யாரு பழங்காலத்து ஆளா ஒருத்தன் இருந்தா பாருங்க, அவனும் இந்த மந்திர நாயும் ரெண்டு பேருமே கிளம்புறாங்க. அதுக்கப்புறமா உங்களோட தங்க கவசம் கிடைச்சதுக்கு அப்புறமா எங்களோட நாட்டுக்கு வந்துருங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் அந்த நாசாவும் சொல்லி இந்த இடத்த விட்டு கிளம்புறாங்க. நம்ம ஹீரோவும் மாஸ்டர் கொடுத்த அந்த மேப்பை வச்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா போய்கிட்டு இருக்காங்க. அப்படி போய்கிட்டு இருக்க டைம்ல சின்ன சின்ன மின்மினி பூச்சிகளை இருக்கிறத பாக்குறாங்க நம்ம ஹீரோ. அதுக்கப்புறமா தன்னோட மின்னல் சக்தியை பயன்படுத்தி அந்த பூச்சிகளை இன்னும் ஒளிர செய்யற மாதிரி பண்றான். இதே டைம்ல அந்த சேனாதிபதி அனுப்புனா பாத்தீங்களா, அந்த மந்திர பெண்ணு புதுசா ஒண்ணு உருவாக்கினானே அந்த பொண்ணும் இதே இடத்துலதான் நிக்கிறா. பார்த்ததுமே நம்ம ஹீரோவுக்கு பத்திக்குது. ரெண்டு பேருக்கும் ஒரே லவ்ஸ். அதுக்கப்புறமா அந்த ஹீரோ பச்சை செடி இருக்கு பாத்தீங்களா, அது கூட கூட்டிட்டு வந்துடுறான். அங்க இருக்க ஒரு சூனியக்காரிய பார்க்க போறான். இப்ப இவங்க இதுக்கப்புறம் டிராவல் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாவே போட்டு தேவைப்படுது. ஏன்னா இவங்க கடல்ல போய் ஆகணும். அதனால அந்த லேடி கிட்ட போட்டு கேக்குறாங்க. ஆனா அந்த லேடி தர மாட்றா. அதனால அவங்களுக்கே தெரியாம அந்த போட்டை எடுத்துட்டு ஓடி வந்துடுறாங்க. அப்படி ஓடி வர டைம்ல பின்னாடியே அந்த மந்திரக்காரி இவங்கள துரத்திட்டே வராங்க, அட்டாக் பண்ணிட்டும் வராங்க. அந்த டைம்ல நம்ம ஹீரோயின் இருக்கா பாத்தீங்களா, அந்த ரோபோட், அவளும் நம்ம ஹீரோ கூட சேர்ந்துக்கிறா வேற வழி இல்லாம. அதுக்கப்புறம் அந்த கொஞ்சம் கொண்டு வந்த அந்த சின்னூண்டு கல்லு மாதிரி இருக்குங்க, அந்த கல்லை கொண்டு வந்து கடல்ல போட்டா திடீர்னு போட் ஆயிடுது. அதுக்கப்புறமா அதுல எல்லாருமே ஏறி டிராவல் பண்ணி போய்கிட்டு இருக்காங்க. இப்படி போய்கிட்டு இருக்க டைம்லயே நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருக்க டைம்ல இந்த ஹீரோ காரி என்ன சொல்றான்னா, எனக்கு ஒரு நாள் ஆகிருச்சுன்னா என்னோட நிலைமைகள் எல்லாம் மறந்துரும். இவ அப்படி சொல்லிக்கிட்டு இருக்க டைம்லயே இங்க நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே ஒரு வீடியோ மாதிரி அப்படியே அந்த சேனாதிபதியும் நம்ம ஹீரோவை மைண்ட்ல இருந்து எல்லாத்தையும் எடுத்துடுறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினும் மயங்கி விழுந்துடுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு எந்திரிச்சு பார்த்தா என்னப்பா மறந்துடுவன் நினைச்சியா, சும்மா சொன்னேன்னு சொல்லிட்டு நார்மலா சொல்லிக்கிறாங்க. அதுக்கப்புறமா இந்த நாசா பையன் என்ன பண்றானா, மறுபடியும் அந்த கடல் வாழ் உயிரினத்தை அது கூட வம்பிழுத்துக்கிட்டு இருக்கான். அப்படி வம்பிழுக்கும் போது என்ன பண்றானா, அந்த மறுபடியும் அந்த மிருகம் மந்திர புகைய ஊத மறுபடியும் அந்த நாசா ஒரு சின்ன பையனா மாறிடுறான். அதுக்கப்புறம் இந்த பெரிய ஆட்டோ பஸ் வந்து இந்த நாசாவையும் அந்த குட்டி கடல் வாழ் உயிரினத்தையும் தண்ணிக்குள்ள இழுத்துட்டு போகுது. அங்க போய் எல்லாரு கூடயும் சண்டை போடுறான் இந்த நாசா பையன். எல்லாரையுமே விழு விழுன்னு வெளுத்து கட்டுறான். நம்ம நாசாவை கண்ட்ரோலே பண்ண முடியல. அதுக்கப்புறமா எப்பாடி உன்னோட ஃபயர்வெல்ஸ் எல்லாமே என்கிட்ட தான் இருக்கு, அதை நான் உன்கிட்ட கொடுத்துறேன், தயவு செஞ்சு இந்த மாதிரி பண்ணாத, உன்னோட இடமே அழிஞ்சுகிட்டு இருக்குன்னு சொல்லல. சரி அந்த வீல்ஸ வாங்கிக்கிட்டு இந்த இடத்த விட்டு வந்துடுறான் நம்ம நாசா. இதே டைம்ல கடல்ல போய்கிட்டு இருந்த அந்த போட்டு அந்த இடத்துல பறக்க ஆரம்பிக்குது. நம்ம ஹீரோவும் மேப்பை ஃபாலோ பண்ணி போய்கிட்டு இருக்காரு. அப்படி போற டைம்ல ஒரு இடிஞ்சு போன நகரத்தை பாக்குறான். மேல அந்த இடத்துல பறந்துகிட்டு இருக்கு. இதை பார்த்ததுக்கு அப்புறம் தாங்க நம்ம ஹீரோவுக்கு ஒரு சில நினைவுகள்லாம் ஞாபகத்துக்கு வருது. நம்ம ஹீரோவோட மைண்ட்ல ஒரு சில நினைவுகள் மட்டும் நிலையாவே இருக்காது. அவர்களோட அம்மா அப்பா பாக்கணும்ன்றது ஆசை ரொம்பவே இருக்கும். ஆனா எவ்வளவுதான் ட்ரை பண்ணாலுமே இவனுக்கு என்ன நடந்துச்சு, எதனால இப்படி ஆனாருன்னு இந்த விஷயமே அவருக்கு தெரியாது. இந்த இடத்த பார்த்ததுக்கு அப்புறமா தான் இதுதான் நான் வாழ்ந்த இடம்னு நினைக்கிறேன், இப்பதான் எனக்கு எல்லாமே ஞாபகம் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஹீரோயின் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா தன்னோட சக்தியை பயன்படுத்தி அங்க உடஞ்சி போன ஒரு சில பொருட்களை ஒண்ணு சேர்க்கிறா. ஒன்னா சேர்க்கிறப்போ அது ஒரு கழுகோட வடிவத்துக்கு வருது. அதுக்கப்புறமா அங்க ஒரு பசில் மாதிரியான ஒரு ஓபன் ஆகுது. ஓபன் ஆகுற பசில்ல இருந்து இந்த ஸ்வாட் ஆஃப் லைட்ன்ற ஒரு வால், நம்ம ஹீரோ தேடி வந்த அந்த வால் இருக்கு. இதே டைம்ல நம்ம எதிரி நாட்டை சேர்ந்த சேனாதிபதி இருக்கான் பாத்தீங்களா, அவன் பறக்கிற போர் கப்பல்களோட இவனை அட்டாக் பண்றதுக்காக இந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. எப்படா இவனுக்கு இந்த இடம் தெரிஞ்சிச்சுன்னு தானே கேக்குறீங்க. ஆக்சுவலா நம்ம ஹீரோவை வேவு பார்க்காதான் நம்ம ஹீரோயினை ரோபோவா செஞ்சு அனுப்பிச்சிருக்காங்க. இவங்க பேசின விஷயம் நடந்த விஷயம் எல்லாமே இவங்க மைண்ட்ல ரெக்கார்ட் ஆயிருக்கும். அந்த ரெக்கார்டு எல்லாத்தையுமே இவன் செக் பண்ணி பார்த்துட்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு இவன் தேடி வந்துடுறான். நம்ம ஹீரோவும் இங்க பாரு, என் மேலதான் தப்பு, நான் ஒரு ரோபோட், என்ன அவன் தான் உருவாக்கணான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்லல, உனக்கே தெரியாம தானே உன்னை மைண்ட்ல இருந்து எல்லாத்தையும் எடுத்தான்னு, சோ இத பத்தி நீ எதுவுமே கவலைப்படாதுன்னு சொல்லிட்டு வந்திருக்க எதிரிகளை கூட பயங்கரமாவே சண்டை போடுறாரு. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோவை ஒரு சங்கிலியால புடிச்சிடுறாங்க. இந்த டைம்ல இதே டைம்ல அந்த ஸ்வாட் ஆஃப் லைட்ன்ற கத்தியை எடுக்கிறதுக்காக ஒருத்தன் உள்ள போறான் அந்த எதிரி நாட்டுல இருந்து. அப்படி போய் அந்த கத்தியை பிடிக்கையில அவனே கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சு அவன் காத்தோட காத்தா கரைஞ்சி போயிடுறான். இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா சேனாதிபதி விடுற மாதிரியே தெரியல. வேற வழி இல்லாம ஹீரோயின் காரி என்ன பண்றானா, நான் உங்களுக்கு அந்த கத்தியை எடுத்து தரேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் அந்த கத்தியை எடுக்கிறதுக்காக பக்கத்துல போறா. ஆக்சுவலி நம்ம ஹீரோயின் ரோபோ தானே, ஈஸியா போய் அந்த கத்தியை எடுக்கிறா. அதுல இருந்து வெளியே வர பவரால பறந்து வந்த எல்லா போர் கப்பலுமே தூள் தூளா உடைஞ்சு கீழே விழுது. இதே டைம்ல நம்ம ஹீரோவனும் கீழே விழுந்துகிட்டு இருக்காங்க அந்த கத்தியோட. இத பார்த்த நம்ம ஹீரோ ஹீரோயினை காப்பாத்தணுன்றதுக்காக அவளை ஃபாலோ பண்ணிக்கிட்டே கீழே போய்கிட்டே இருக்கான். இவ்வளவு நாளா நம்ம ஹீரோவுக்கு இவனை பத்தின எந்த விஷயமே தெரியாது. அதனாலதான் இவனோட மைண்டுக்குள்ள ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். இதனாலதான் இவனோட தன்னை ரெக்கையை வர வைக்கவே முடியாது. இந்த டைம்ல நம்ம ஹீரோவுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருந்தனால ரெக்க திடீர்னு ஒரு ரெக்க வந்துருதுங்க. நம்ம ஹீரோயினை காப்பாத்திட்டு அப்படியே அந்தரத்துல பறந்துகிட்டு இருக்கான். நம்ம ஹீரோயினுக்கு ஒரு ஆசை இருக்கும், இந்த உதிக்கிற சூரியனை பார்க்கணும்ன்றது.
சரின்னு அந்த மேல கூட்டிட்டு போய் அந்த உதிக்கிற சூரியனை காட்டுறாரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா நம்ம ஹீரோயின் அந்த கத்திய தொட்டதால அவளோ அப்படியே உறைஞ்சு போயிடுறான், ஒரு பாறை மாதிரி ஆயிடுறாங்க. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ ஹீரோயின் அதே இடத்துல விட்டுட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பி வந்துடுறான். கொஞ்ச தூரம் அப்படியே பறந்து வந்துட்டு இருக்க டைம்ல நம்ம நாசாவும் நம்ம ஹீரோ கூட ஜாயின் பண்ணிக்கணும். அதே டைம்ல இடையில ஒரு பழங்காலத்து ஆளை பார்த்திருப்பாங்க பாத்தீங்களா, நம்ம நாசாவும் நம்ம ஹீரோவும். இப்ப அவனும் அந்த நாயை கூட்டிட்டு போய் தங்க கவசத்தை எடுத்துட்டு இவங்க கூட ஜாயின் பண்ணிக்கிறான். அதுக்கப்புறமா மூணு பேருமே இந்த கோட்டைக்கு வந்துடுறாங்க. வந்துட்டு இருக்க டைம்ல இந்த எதிரி நாட்டுல இருக்கவங்க எல்லாருமே நம்ம கோட்டையை அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல நம்ம மந்திரவாதி மாஸ்டர் என்ன பண்றாருன்னா முடிஞ்ச அளவுக்கு தன்னோட சக்திகளை பயன்படுத்தி வர போர்க்கப்பல்கள் எல்லாரையுமே கொஞ்சம் கொஞ்சமா அடிச்சு உடைச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா இதே டைம்ல இவரோட மந்திரங்களை திரும்ப திரும்ப பயன்படுத்துறதுனால இவரோட வயசும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்படி குறையிற டைம்ல இவருக்கு என்ன பண்றோம் என்ன நடக்கிறோன்றதே சுத்தமா தெரியல. இதே டைம்ல இவர் கீழே வந்து செத்து போன அந்த சேனாதிபதியை காட்டுறாங்க. அவர் என்ன கேக்குறாருன்னா, நான் வாழணும், எனக்கு வாழ்க்கை வேணும்னு கேக்குறாரு. இந்த கெட்ட சூனியக்காரி இருக்கா பாத்தீங்களா, நான் உனக்கு அந்த வரத்தை தரேன். இந்த சேனாதிபதியவே ஒரு பெரிய அரக்கா மாதிரி மாத்துறாங்க. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ, அந்த நாசா, அந்த பழங்காலத்து கோல்டன் மேன் இருக்காங்களா, அவங்க எல்லாம் எல்லாருமே சேர்ந்து சூப்பராவே சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அந்த பெரிய அரக்கனும் பயங்கரமாவே அடிச்சுக்கிட்டு இருக்கான். கிராபிக்ஸ் எல்லாம் சும்மா வேற லெவல்ல செஞ்சிருப்பாங்க. இதே டைம்ல நிறைய மந்திரங்களை யூஸ் பண்ணாதனால நம்ம மாஸ்டர் இருக்காருல்ல, அவர் ஒரு சின்னோண்டு குழந்தை மாதிரி ஆயிடுறாரு. நடந்த இந்த சண்டையில எவ்வளவோ கஷ்டப்பட்டு அந்த பெரிய மான்ஸ்டரையும் போட்டு தள்ளுறாங்க. அதுக்கப்புறமா இந்த கோட்டையோட அரசன் இருக்கான் பாத்தீங்களா, அவன் தாங்க நம்ம ஹீரோவை எடுத்து வளர்த்திருப்பான். ஆக்சுவலா இவன் நம்ம ஹீரோவோட வளர்ப்பு தந்தை. இந்த சேனாதிபதி என்ன பண்ணிருப்பானா, சாகரத்துக்கு முன்னாடி அந்த ராஜா மேல ஒரு ஒரு ஊசி தூக்குகளை தூக்கி போட்டிருப்பான். அப்படி தூக்கி போடும் போது உடம்புக்குள்ளேயே போய் குத்தி இந்த ராஜாவும் இந்த புணு கீழே விழுந்துடுறான். கீழே விழுந்ததுக்கு அப்புறமா இவரும் அப்படியே செத்து போறான். இதே டைம்ல வானத்துல மூணு சூரியன் ஒன்னா உதிச்சுக்கிட்டு இருக்கு. இதையெல்லாம் பாக்குற நம்ம ஹீரோ இதுக்கப்புறம் விட்டா அந்த கருப்பு டிராகன் நம்மள எல்லாரையுமே அழிச்சிரும்னு சொல்லல. நம்ம ஹீரோவோட தம்பி இருக்கான் பாத்தீங்களா, அவன் தான் அந்த ஸ்குவாட வச்சிருப்பான். கொண்டு போன அந்த புனித நீர்ல போடு, அப்பதான் அந்த ஸ்குவாடுக்கு சக்தி கிடைக்கும்னு சொல்லல. ஸ்ட்ரைட்டா வந்து அந்த புனித நீர்லயும் போட்டுறான். அதுக்கப்புறமா இவனே ஒரு ஸ்வாட் ஆஃப் லைட்ன்ற சொல்ற ஒரு பவருக்கு வந்துடுறான். வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஹீரோவோட தம்பிகாரன் வந்து அந்த சேனாதிபதி அரக்கனை ஒரே வெட்டுங்க, ரெண்டு துண்டா அப்படியே ஆகி அதே இடத்துல அவன் செத்தும் போறான். இப்போ இத பார்த்ததுக்கு அப்புறமா இவங்களுக்கு சந்தோஷம். அதுக்கப்புறமா இந்த கோட்டையில இருக்க எல்லாருமே வாங்கடா அந்த எதிரி நாட்டை போய் அடிச்சு தூக்கலாம்னு சொல்லிட்டு அந்த கருப்பு டிராகன் இருக்கு பாத்தீங்களா, அந்த ராஜா அவனை கொலை பண்றதுக்காக அந்த இடத்துல அந்த கோட்டையை தூக்கிட்டு பறந்து போறாங்க. இப்படியே இந்த இடத்துல சீன் கட் ஆகுது. அடுத்த சீன்ல அந்த சோனியாக்காரிக்கும் அந்த கருப்பு டிராகனுக்கும் ஒரு குழந்தை பிறந்திருக்க மாதிரி காட்டுறாங்க. எண்டு காடை போட்டு படத்தையும் முடிக்கிறாங்க. இந்த படத்தோட இரண்டாவது பாகமா வந்திருக்குமோன்னு நான் நினைக்கிறேன். செக் பண்ணி பார்க்கல, பட் செக் பண்ணி பார்த்துட்டு இரண்டாவது வந்திருந்தா கண்டிப்பா உங்களுக்காக போடுறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டான மூவில உங்களை திரும்ப சந்திக்கிறேன். இது வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். Thank you.